பாருங்கோ, இந்த மீன் கறி வாங்கோ, இதை எப்படி செய்தாண்டு பார்ப்போம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி சுகமாக இருக்கீங்களா? நாங்களும் நல்லா சுகமாக இருக்கோம். இன்றைக்கு வந்து மீன் குழம்பு தான் வச்சு காட்ட போகிறேன். நான் 2-3 நாளாக வீடியோ போடல, காரணம் வீடு மாறுற இதுகளால் வீடியோ போடலை. இன்றைக்கு சமைக்கிறேன். அப்போ அதால் போடுவோம் வந்துட்டு இது வந்து தம்பிண்ட வீட்டை நின்று தான் சமைக்கிறேன். பாருங்க, இன்றைக்கு மீன் எடுத்து வடியாக க்ளீன் பண்ணி வெட்டி வச்சுக்க. இதுக்கு வெந்தயம் போட்டு மஞ்சள் உப்பு எல்லாம் போட்டு வச்சுக்கேன். சில தக்காளி பழம், வெங்காயம், வெள்ளைப்பூடு, கடுகு, நச்சீரம், பெருஞ்சீரம். இதுக்கு நான் கொஞ்சம் கொழுப்பும் போட போகிறேன். ஆட்டிறைச்சி கொழுப்பும் கொஞ்சம் போட்டு தான் இதை சமைச்சு காட்ட போகிறேன். பாருங்க, எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் இதுக்கு எரி போட வேண்டிய இதெல்லாம் போடுவோமா. இதுக்கு நச்சீரம், பெருஞ்சீரம், கடுகு எடுத்து வச்சுக்கேன், போடுவோம். படிக்கட்டும். இங்கே பாருங்க, வெங்காயம் வந்து போட்டு வதக்கி கொண்டிருக்கேன். வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிறேன். நல்லா வதங்குவோம். பாருங்க, நல்லா வெங்காயம் வதங்கிட்டுது. இதுக்கு நான் என்ன செய்வேன், கொஞ்சம் ஆட்டிறைச்சி கொழுப்பு போட போட்டு இதை நல்லா பொரிப்போம். நாங்கள் கொழுப்பு போட்டு நல்லா உருகிட்டுது, பொரிஞ்சிட்டுது. இனி இதுக்கு நான் ரெண்டு தேங்காய் தக்காளி பழம் பெருசு வெட்டி வச்சுக்கேன், அதை போட்டு வதக்குவோம். நான் ஆட்டிறைச்சி கொழுப்பு வந்து இது போடணும் மண்டியில், இது சும்மா இருக்குது, கூடுதலாக இருக்குதுன்னு போட்டு தான் நான் போட்டு சமைச்சு பார்ப்போம் மாட்டேன். போட்டு சமைச்சு பார்க்குறேன். நீங்கள் இது போடணுமென்ற அவசியம் இல்லை. நம்மளாவே கொழுப்பை விட்டுட்டு தக்காளி பழத்தை போட்டு வதக்கலாம். நாங்கள் தக்காளி பழம் நல்லா வதங்கிட்டுது. இனி நான் உப்பு போட போகிறேன். இதுக்கு தேவைக்கேற்ற உப்பு, மீனுக்கு போட்ட நான் உப்பு, அதனால் பார்த்து போடும். உப்பு மஞ்சள் எல்லாம் போடுவோம். நல்லா கரைஞ்சி தக்காளி பழம் வதங்கிட்டு போகணும். நாங்கள் தூள் போட்டுக்கலாம், தேவைக்கேற்ப தூள் போட்டு கிளறுவோம். நாங்கள் காட்ட மறந்துட்டு நான் இதுக்கு நாங்கள் இதுக்கு மீன் போட்டுட்டு நான் போட்ட காட்டையில் நினைக்கிறேன். இதுக்கு வந்து நான் தேங்காய் பாலும் தண்ணியும் விட்டு கிடக்கிற தேவைக்கு அவியட்டும் வந்துட்டு அவியிற அளவுக்கு வந்து போட்டாச்சு. காட்ட டைம் கிடைக்கிற போச்சு, சாரி. பாருங்க, கறி முடிஞ்சுது. மீன் கறி நல்லா டேஸ்ட்டாக வந்தது. இந்த மீன் கறி உங்களுக்கும் பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க.